News seven Tamil செய்தி எதிரொலியாக நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள மாஞ்சோலை கிராமத்தில் உள்ள சாலைகளை சீரமைக்கும் பணி நிறைவடைந்துள்ளது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் முத்துப்பாண்டி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் முத்துப்பாண்டி, சாலைகள் முழுவதுமாக சீரமைக்கப்பட்டு விட்டதா? தற்போதைய கள நிலவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாதன். திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் நான்கு மலை கிராமங்கள், குறிப்பாக மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து, காக்காட்சி போன்ற பகுதியில் கடந்த மாதங்கள் தொடர் கனமழை காரணமாக பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய நாட்களில் தொடர் கனமழை காரணமாக அந்த மாஞ்சோலை பகுதியில் மலைச்சாலைகள் வந்து முற்றிலும் சேதமடைந்தது. இது குறித்து நம் நியூஸ் செவன் செய்தியின் எதிரொலியாக தற்போது அந்த சாலையில் வந்து ஆய்வுகளை அதிகாரிகள் மேற்கொண்டார்கள். குறிப்பாக சேவாதேவி சாராட்சியர் மற்றும் அம்பாசமுத்திரம் வட்டாட்சியர், மணிமுத்தாறு பேரூராட்சி நிர்வாகம் ஆகியவற்றை அதிகாரிகள் அந்த மலை சாலைகளை வந்து தொடர்ந்து ஆய்வுகளை மேற்கொண்டு அந்த சாலையினுடைய பராமரிப்பு காரணமாக அந்த ஆய்வுகளை மேற்கொண்டனர். தற்போது அந்த சாலைகள் பராமரிப்பு பணிகளை மேற்கொண்டு சுமார் பதினோரு நாட்கள் அந்த பணிகள் வந்து நடைபெற்றது. குறிப்பாக மணிமுத்தாறு உள்ள தலையணையிலிருந்து அந்த மாஞ்சோலை சுமார் பதிமூணு கிலோமீட்டருக்கு வந்து அந்த பணிகளை மேற்கொண்டிருக்கிறாங்க. அந்த பணிகள் மேற்கொண்டு தற்போது அந்த பணிகள் நேற்றுடன் இந்த சாலை சீரமைப்பு பணியானது முடிவடைந்த நிலையில் தற்போது பேருந்து சேவைக்காக காத்திருக்கும் நிலை இருக்கிறது. தொடர்ந்து அந்த மலை சாலைகள் பணிகள் வந்து முற்றிலும் முடிந்ததாக மணிமுத்தாறு பேரூராட்சி நிர்வாகம் வந்து தற்போது ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பேருந்து இயக்கப்படவில்லை, சாலைகள் பணிகள் முற்றிலும் முடிந்து அங்குள்ள மக்கள் வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து இரண்டு வாகனங்கள் வந்து மாவட்ட நிர்வாகம் ஏற்பாடு செய்து அதன் மூலம்தான் அந்த மக்கள் வந்து மேலே அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவதற்கு திருநெல்வேலி, கல்லிடைக்குறிச்சி, அம்பாசமுத்திரம் பகுதிகளுக்கு சென்று வருகிறார்கள். அந்த மாவட்ட நிர்வாகம் இரண்டு வாகனம் தான் அவர்கள் இன்று வரை சென்று வருகிறார்கள். பேருந்து சேவையும் ஒரு சில நாட்களில் தொடங்க வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள் பத்மநாதன்.
காட்சிகளுக்கும் கள நிலவரங்களுக்கும் நன்றி முத்துப்பாண்டி.